இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு தட்டை தாங்க பண்ண போகிறேன். இடியாப்ப பொடியை வச்சு, இடியாப்ப பொடி மட்டுமே போதுமானதுங்க, மேல் மாவு எதுவுமே தேவையில்ல. இடியாப்ப மாவை வச்சு மொறு மொறுன்னு சூப்பராக தட்டை பண்ணலாம். இடியாப்ப மாவு ஒரு கப்பு தாங்க எடுத்துக்க போகிறேன் இன்றைக்கி. அதுக்கேற்ற மாதிரி ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இந்த கடாயில் போட்ட தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாங்க ஸ்டவ்வில் வச்சு. கார்லிக் பட்டர் எடுத்திருக்கேங்க நான் இன்றைக்கி. நார்மல் பட்டர்னால் கூட போட்டுக்கலாங்க. நாலு ஸ்பூன் வர மாதிரி கார்லிக் பட்டரை கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் போட்டுக்கிறேன். இந்த பட்டர் இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு இருக்குங்க. அதே சுடு தண்ணியிலேயே அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்றேன் அதே தண்ணியிலேயே. ஒரு கப்பு இடியாப்ப பொடி மாவை அளந்து எடுத்துக்கிறேன். இரநூறு எம்எல் கப்பால் அளந்தால் எவ்வளோ மாவு இருக்குமோ அதே அளவுக்கு மாவு தாங்க எடுத்திருக்கேன். மிளகாய் பொடி பட்டர்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த ரெடி பண்ண இடியாப்ப மாவையும் இப்போ போட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குங்க தண்ணி. அதில் இந்த இடியாப்ப மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி இடியாப்ப மாவு பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரியே பிசைஞ்சு எடுக்கணும். ரொம்ப சூடாக தான் இருக்கிறதால நான் கரண்டியால் வச்சு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கையில் வைக்க முடியாதுங்க, பொறுக்கிறப்ப தான் இருக்காது. அதனால் நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சுடு தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சிக்கலாங்க. கொஞ்சமாக ஜீரகமும் சோம்பும் போட்டுக்கிறேங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். சோம்பும் ஜீரகமும் போடும்போது கொஞ்சம் முழு முழுசாக போட்டுக்கிறேன் நான், உடைக்காமல். நல்லா தாராளமாக ஒரு கை அளவுக்கு எள்ளு எடுத்து எள்ளையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசிட்டு ரெண்டாக கட் பண்ணி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் அதே மாவோட. இப்போ மாவு ரொம்ப ட்ரையாக தாங்க இருக்குது. இப்போ லைட்டாக சுடு தண்ணி வச்சுட்டு தண்ணியை தெளித்து தெளித்து இந்த மாவை நம்ம பிசைஞ்சிக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சு இடியப்ப மாவு பதத்துக்கு கொண்டு வரணுங்க. அதனால் இப்போ அதே கடாயிலேயே கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியை இப்போது லைட்டாக அந்த மாவில் தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ கைகளால் வைக்க முடியலைன்னா நம்ம கரண்டியால் வச்சு கூட லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கையை வச்சு பிசைஞ்சிக்கலாம். கார்லிக் பட்டர் நான் போட்டதால் பூண்டு எதுவும் சேர்த்துக்கலைங்க. தேவைன்னா பூண்டு பொடி இருந்தால் கூட லைட்டாக சேர்த்துக்கலாம். பூண்டை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா வடிகட்டியால் சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தேவைப்படுறவங்க இது மாதிரி பூண்டு சாறு கூட போட்டு மாவு பிசைஞ்சிக்கலாங்க. இடியாப்ப மாவு பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இந்த தட்டை எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காதுங்க. எப்படி எண்ணெய் ஊற்றுறமோ அதே அளவுக்கு தான் எண்ணெய் இருக்கும். நம்ம பட்டர் ஓவராக போட்டு மாவு பிசைஞ்சோம்னா எண்ணெயில் நம்ம பண்ணுற தட்டை பிரிய வாய்ப்பு இருக்குங்க. பட்டர் திட்டமாக போட்டு மாவு பிசையணும். இப்போ சூப்பராக தட்டைக்கான மாவை ரெடி பண்ணியாச்சு. நான் ஒரு சிப்லாக் கவர் எடுத்திருக்கேங்க. இந்த கவரை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
கிலோ கணக்கில் தட்டை பண்ணுறோம்னா பட்டர் ஷீட்டு கூட விரித்து வச்சு பத்து தட்டை கூட ஒரே சமயத்தில் தட்டலாங்க. கால் லிட்ரு எண்ணெய் வச்சுருக்கேங்க. இப்போது நான் ஸ்டவ்வில் ஒரு கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன கிணத்துல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேங்க. எடுத்து வச்ச சிப்லாக் கவரை ரெண்டாக கட் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கிறேன். இந்த கவரில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு தடவிக்கலாங்க. ரெண்டு சைடுமே மேல்புறம் கவரில் கீழ்ப்புறம் ரெண்டு பக்கமே தடவி வச்சுக்கலாம் ரெடியாக. நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தட்டை மாவை உருண்டி எடுத்து இப்போ கவரை ரெண்டாக பிரித்ததில் கீழ்ப்புற கவரில் லைட்டாக வச்சு இது மாதிரி தட்டிக்கலாங்க கைகளால். இப்போ மேல்புற கவரையும் மூடிடலாங்க. மூடிட்டு ஒரு சின்ன பிளேட்டால் அமர்த்தினாலே போதுமானதுங்க. ரொம்பவே ஈஸியாக இது மாதிரி தட்டை ரெடி பண்ணிடலாங்க. சூடாக இருக்கிற எண்ணெயில் கொஞ்சமாக தட்டை மாவை எடுத்து போட்டு இது மாதிரி செக் பண்ணிக்கலாங்க, எண்ணெய் கரெக்டாக இருக்கான்னு. இந்த கணத்துக்கு தட்டை தட்டினா போதுங்க. இந்த தட்டையை சுடு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. தட்டை போட்டதுமே சூப்பராக பொரிஞ்சு வந்துடுங்க. நம்ம பட்டர் கொஞ்சமாக கூட போட்டாலும் மாவு எண்ணெயில் பிரிய ஆரம்பிச்சிரும். இப்போ கரெக்டாக மாவு பதமாக பிசைஞ்சு போட்டிருக்கோம். இந்த தட்டையை நம்ம ஷேப்பாக வேணால் கூட செஞ்சு போட்டுக்கலாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி. இப்போது இந்த தட்டை ஒரு சைடு வெந்ததும் மறு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாங்க. ரொம்ப சூப்பராகவே தட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுத்த தட்டையும் போட்டுக்கலாங்க. இப்போ தட்டைக்கு நான் வந்து ஷேப் பண்ணி போடுறேன் பாருங்கள். அடுத்த தட்டையை கொஞ்சமாக தட்டை மாவு எடுத்துகிட்டு கவரில் வச்சுட்டு மேலே மூடிட்டு கவரால் ஒரு பாக்ஸை வச்சு லைட்டாக இது மாதிரி அமுத்திடலாங்க. நான் இன்றைக்கி இந்த தட்டையை கட் பண்ணுறதுக்காக நியூட்ரல்லா பாக்ஸோட மூடியை தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நியூட்ரல்லா பாக்ஸ் மூடியை வச்சு கரெக்டாக ஷேப் பண்ணிக்கலாம் நமக்கு பிடிச்ச மாதிரி. எனக்கு தட்டை இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க சைஸு. அதனால் நியூட்ரல்லா பாக்ஸ் மூடியால் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சும்மா இருக்க மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க அடுத்த தட்டைக்கு. இப்போது இந்த தட்டை ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு எல்லா தட்டையுமே போட்டு ரெடி பண்ணிவிட்டு போட்டு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாங்க. இது மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு பிளேட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அடுத்தடுத்த தட்டையை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று தட்டை சேர்ந்தாலுமே லைட்டாக எண்ணெய் படும்போது தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. கரண்டியால் லைட்டாக நம்ம கிளறி விட்டாலே போதும், தனித்தனியாக வந்துடுங்க தட்டை. இந்த தட்டையில் நான் கருவேப்பிலை கட் பண்ணி போடாத ரீசனே இதுதாங்க. தட்டையில் போட்ட கருவேப்பிலை எப்போ போட்டாலுமே எனக்கு பிரிஞ்சு வந்துடுங்க. அதனால தான் நான் முழுசாக போடுவேங்க. எண்ணெயில் விழுந்தாலும் கருவேப்பிலையை ஈஸியாக எடுக்கிறதுக்காக கட் பண்ணி போடும்போது நிறைய தெரியுங்க, எண்ணெயில் எடுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அதனால் நான் முழுசாக தான் தட்டையில் போட்டிருக்கேன் நான் இன்றைக்கி. இப்போது பொரிச்சு எடுத்த தட்டைகள்லாம் ரெடி ஆகிடுச்சிங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே இல்லைங்க. சூப்பராக தட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த தட்டையை நம்ம பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்க, கெட்டே போகாது. பண்டிகை காலங்களில் தான் செய்யணும் இந்த தட்டை அப்படின்னு இல்லைங்க. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியும் கூட. எள்ளும் இடியாப்ப மாவும் இருந்தால் கூட போதுமானதுங்க. ரொம்பவே ஈஸியாக இந்த தட்டையை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுத்த செட்டையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் தட்டையை.
நமக்கு பிடிச்ச ஷேப்பில் இந்த தட்டையை கட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஏதாவது ஷேப் பண்ணுறதுக்கு ஏதாவது கட்டர் வச்சுருக்கீங்கன்னா அதை வச்சு ஒவ்வொரு ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க தட்டையை. அரிசி மாவில் பண்ணுறதால இந்த தட்டை ரொம்பவே கடகடன்னு இருக்கும்னு நினைக்காதீங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கிறிஸ்பியாக நமக்கு சிப்ஸு சாப்பிட்ற ஃபீலிங் தாங்க இருக்கும் இந்த தட்டை சாப்பிட்டா. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் முதல் செட்டும் தட்டை எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது செட்டையும் போட்டு எடுத்துட்டேங்க. இது மாதிரி இருக்கிற எல்லா மாவுகளையுமே தட்டையை போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. மொத்தமே எனக்கு முப்பது தட்டைக்கு மேலே கிடச்சிருக்குங்க. இன்றைக்கி இரநூறு எம்எல் மாவு தாங்க போட்டேன். அதுவே இவ்வளோ தட்டை கிடச்சிருக்கு எனக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இந்த தட்டையை டீயோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பெருங்காய பொடி, எள், கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்கோம். ரொம்பவே வாசனையாகவும் இருக்குங்க இந்த தட்டை. நான் கைகளால் உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஒரு கைகளாலே உடச்சிட்டேங்க, அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது தட்டை. உங்ககிட்டையும் இடியாப்ப மாவு இருந்ததுன்னா இடியாப்ப மாவை வச்சு இது மாதிரி தட்டை பண்ணி பாருங்கள். ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைக்கி. இந்த கண்ட்ரியில் இது மாதிரி தட்டெல்லாம் கிடைக்காதுங்க கடைகளில். எப்பயாவது பேக்டு ஸ்நாக்ஸாக இந்தியாவிலேருந்து இங்கே வருங்க. மேக்ஸிமம் இது மாதிரி ஸ்நாக்ஸை வீட்லேயே தான் நாங்களே பண்ணிப்போங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சுத்தமான எண்ணெயில் சுத்தமான அரிசி மாவில் நம்மளே நம்ம வீட்டுக்கு தேவையான ஸ்நாக்ஸை ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாலும் ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி பண்ணலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.